என் செல்ல குழந்தையே, இந்த தேதியை நீ பார்த்தாயல்லவா? நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் அன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அம்மா எதற்காக இந்த தேதியை குறித்து கொண்டு வந்திருக்கிறாள் என்ற சந்தேகம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? என் தங்கமே, இந்த எண்களை பார்த்தாயா? மூன்றே மூன்று எண்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக வருகின்றது. வேறு எந்த எண்களினுடைய இணைப்புமே இதில் இல்லை. 0, 2, 4 இவைகளை தவிர இங்கு வேறு எந்த எண்களும் இல்லை. என் தங்கமே, சில நேரங்களில் இது போன்ற எண்கள் உன் வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை நடத்தி கொடுத்துவிடும். சில நேரங்களில் இது போன்ற நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புத மாற்றங்களை நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, இந்த எண்களை நீ கூட்டி பார்த்தால் உனக்கு ஒற்றைப்படையான 5 என்ற எண் கிடைக்கும். என் தங்கமே, இதனால் என்ன நடந்துவிடப் போகிறது என்று நீ நினைக்கலாம். இரட்டை படையாக இருக்கக்கூடிய எண்களை கூட்டி நீ ஒற்றைப்படை எண்களை காண்கின்றாய். அதாவது எல்லாவற்றையும் நீ கூட்டும் பொழுது 14 கிடைக்கும். ஒன்றையும் நான்கையும் கூட்டினால் 5 வந்து சேரும். என் தங்கமே, சில அற்புத நாட்களில் இது போன்ற ஒரு நல்ல நேரம் உனக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் அப்படி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்றுதானே கேட்கின்றாய். என் தங்கமே, சில நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை நிச்சயமாக உன்னால் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களாக உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, அதுபோலத்தான் இந்த நாளிலும் உன் வாழ்க்கையில் அத்தனை சக்தி வாய்ந்த மாற்றங்கள் மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள்ளும் மிகப்பெரிய தெளிவு பிறக்கப் போகின்றது. என் தங்கமே, பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை ஒன்று இன்று முடிவுக்கு வரப்போகின்றது. முழுமையான முடிவினை தொடாவிட்டாலும் இதனை முடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான வழி உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, இதனால் இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ கவலைப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்பதை மட்டும் மனதார நம்பிக்கொண்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இரு.
என் குழந்தையே, நீ மனதில் நினைத்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து காட்டுவதற்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். அதனால் என் குழந்தை, நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நினைத்து நினைத்து மனம் வேதனைப்படுகின்ற நேரத்தில் நான் காட்டியிருக்கின்ற இந்த எண்ணை பார்த்தவுடன் உனக்கு என்ன தோன்றியிருக்கும் தெரியுமா? அம்மா காரணமில்லாமல் எதையும் நம்மிடத்தில் கொண்டு வரமாட்டாள். நாம் நிச்சயமாக இந்த நாளில் எதையோ ஒன்றை சாதிக்கப் போகின்றோம். என் தங்கமே, அதுவும் அந்த நாள் இன்றைய நாளாக இருக்கும் பொழுது என் குழந்தை, முதலில் உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் வேறறுத்து விட்டு நாம் இன்று எதையோ ஒரு விஷயத்தை அடையப் போகின்றோம், அல்லது நம் வாழ்க்கையில் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல உறவு வரப்போகின்றது, நல்லதொரு ஆறுதல் கிடைக்கப் போகின்றது, நாம் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது என்று நீ நினைத்து பார். நிச்சயமாக நல்ல சிந்தனைகள் நல்ல விஷயங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு அப்படியே நடக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி அந்த விஷயம் நடந்திருக்கின்றது, அடுத்த கட்டத்தை நோக்கி அந்த விஷயம் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷப்பட வேண்டும். என் தங்கமே, எத்தனை நாள் இப்படியே இருந்துவிட முடியும் என்று நீ நினைக்கின்றாய்? எத்தனை நாள் இத்தனை கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய்? இப்படியே இருந்திருந்தால் இந்த காலம் உனக்கு எதை கொடுக்கும் என்று நீ நம்புகின்றாய்? என் தங்கமே, கடைசியில் இந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட வேதனைகளும் மட்டும்தான் எஞ்சியிருக்கும். பல சாதனைகளை இந்த வாழ்க்கையில் நீ புரிந்தால்தான் உன்னுடைய எதிர்கால சந்ததிகள் உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். நீ கஷ்டப்பட்டாய், வேதனைப்பட்டாய் என்று சொல்வதை விட இவை எல்லாவற்றையும் தாண்டி வெற்றி பெற்றாய் என்று சொல்ல வேண்டும். வாழ்ந்து காட்டினாய் என்று எல்லோரும் நிச்சயமாக சொல்ல வேண்டும். என் தங்கமே, அப்படித்தான் உன் வாழ்க்கையை நானும் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, அதற்கு நீ முயற்சிகளை கைவிடாமல் இருக்க வேண்டும். உனக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய அதிமுக்கியமான நாளாக இந்த நாளை நீ முதலில் பார்க்க வேண்டும். என் தங்கமே, ஒரு எண்ணை மீண்டும் மீண்டும் பார்க்கின்றோம். திரும்ப திரும்ப அதை தவிர வேறு எந்த எண்களுமே உன் கண்களுக்கு தெரியவில்லை என்றால் ஏதோ ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதை நீ எதிர்கொள்ள தயாராக இரு. அல்லது நீ செய்ய நினைக்கின்ற செயல் வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறது என்பதை அந்த எண் உணர்த்துகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நல்ல பதில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காமல் நல்ல தீர்வு உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொள். பதிலை யாரிடமும் தேடி அலையாதே. உன்னை திருப்திப்படுத்த யாராலும் முடியாது. உன்னை உன்னால் மட்டும்தான் திருப்திப்படுத்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இப்படி உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம், நீ செய்து முடித்து காட்ட வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் என்று முடிக்க முடியும் என்று நினைத்தாயல்லவா, அது இன்று உன்னால் முடியும் என்பதை நம்பு. என் தங்கமே, இன்று உனக்கு விடுமுறை என்று நினைத்துவிட்டு எல்லா வேலைகளையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அப்படியே படுத்து உறங்க வேண்டும், சாப்பாடு கிடைத்தால் உண்ண வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்காமல் உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களுக்கு ஓய்வு கொடுக்காமல் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் வெற்றியினை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் எளிதாக உன்னால் செய்ய முடியும் என்பதை முதலில் நீ நம்பு. என் தங்கமே, அம்மா எப்பொழுதுமே உன்னிடம் கேட்டுக்கொள்கின்ற விஷயமே, முதலில் உன்னை நீ நம்ப வேண்டும். உன்னை நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என் தங்கமே, இத்தனை நாள் எதற்காக இந்த வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்தோம் என்று நினைத்து வேதனைப்படாமல் அத்தனை போராட்டத்திலும் இருந்து ஒரு விடிவு காலம் நமக்கு பிறந்திருக்கின்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. யார் இதை கொடுத்தார்கள், யார் நம் வாழ்க்கையை எடுத்தார்கள், யார் எதை செய்வார்கள் என்பதையெல்லாம் நினைத்து வேதனைப்படாமல் எல்லாமே ஒரு நாள் உனக்கு முழுமையான பதிலையும் வெற்றியையும் கொடுக்கும் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். என் தங்கமே, நல்ல நேரத்தில் தானே என்னை சந்தித்திருக்கின்றாய். என் குழந்தை, இதை கேட்டு முடிக்கும் பொழுதே உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை நிச்சயமாக கண்கூடாக காண முடியும். என் குழந்தையே, இன்று நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளை பாதிக்கும் என்பதை புரிந்து கொள். இன்று வயது குறைவாக இருப்பதனால் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை என்று நினைக்க தோன்றும். வயது செல்ல செல்ல, முதிர்வு ஏற்பட ஏற்பட எல்லா விஷயங்களும் புரிய வரும் பொழுது எதற்காக நாம் அன்று அந்த தவறை செய்தோம் என்று நினைத்து பார்த்தால் கூட மீண்டும் அந்த விஷயம் திரும்ப உன்னிடத்தில் வந்து விடாது.
என் தங்கமே, அதனால்தான் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் முழு கவனமும் முன்னோக்கிய சிந்தனையும் இருக்க வேண்டும். இதை இப்படி செய்தால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்ற புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய புரிதல் சரியாக இருந்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கையில் உன்னால் எல்லாவற்றையுமே அடைய முடியும். நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையையும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தை, மனம் முழுக்க சந்தோஷத்தை நிரம்பி வைத்து கொண்டிரு. உன்னை பார்த்து முறைப்பவர்களுக்கும் புன்னகையை பரிசாக கொடு. அது அவர்களை அங்கே தோற்கடித்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.